அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு பயிற்சி 7-2ல் 2ல் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட எண்களுக்கு தொடர் கழித்தல் முறையில் மீப்பெரு பொது காரணியை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 36 மற்றும் 80. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் தொடர் கழித்தல் முறையில் செய்ய போகிறோம். என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? மீப்பெரு பொது காரணி. அதாவது தொடர் கழித்தல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தொடர்ந்து கழிச்சுக்கிட்டே வரணும் 0 வரும் வரையில். இரண்டு நம்பர் ஒரே நம்பராக வந்து கழிக்கிறப்ப 0 வரும் இல்லையா, அது வரைக்கும் கழிச்சுட்டே வரணும். எந்த நம்பர் கடைசியாக கழித்து 0 வருதோ அந்த நம்பர் தான் இந்த கணக்குக்குரிய மீ பெரு பொது காரணி ஆகும். தொடர் கழித்தல் முறையில் செய்ய போகிறோம். இப்போ பாருங்க, 36 80ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பெரிய நம்பர் தான் எப்போதுமே நம்ம என்ன பண்ணோம், எம்னு வச்சுக்கிறோம். அப்போ எம் is equal to 80, n is equal to 36. இது மாறிக்கிட்டே இருக்கும். எந்த நம்பர் பெரிய நம்பரோ அது எம் ஆக வச்சுக்கிட்டு எம் மைனஸ் என் அப்படிங்கிற கான்செப்டில் தொடர் கழித்தல் முறையில் கழிச்சிட்டு வர போகிறோம். 80, எம் என்பது 80 மைனஸ் 36. 80 36 கழிச்சோம்னா 10ல் 6 போனால் 4, 7 3 போனால் 4, 44ன்னு கிடைச்சிருது. இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இது வந்து எம் ஆகவும் இது என்னாகவும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். பெரிய நம்பர் என்ன? 44ல் 36 கழிக்கிறோம் தொடர் கழித்தல் முறை. இப்போ கழிச்சோம்னா என்ன வரும்னு பாருங்க. 4 14ல் 8 6 போனால் 8 3, அப்போ வந்து 8 தான் கிடைக்குது. 44 36 கழிச்சா 8. அப்போ இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் இது வந்து எம் ஆகவும் இது என்னாகவும் நம்ம ட்ரீட் பண்ணணும். அதாவது 36ல் 8 கழிக்க போகிறோம். 36 8, 16 8 போனால் 8, இங்கே என்ன இருக்கும்? 2, 28ன்னு கிடைக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் கழிக்கிறப்ப இது எம் ஆகவும் இது என்னாகவும் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். பெரிய நம்பர் என்னது? 28. அதில் 8 கழிக்கிறோம். கழிச்சா எவ்வளோ வந்துடும்? 20 கிடைச்சிரும். இதில் பொறுத்த வரைக்கும் இது வந்து எம் ஆகவும் இது என்னாகவும் நம்ம கழிக்கிறோம். இப்போ 20ல் 8 கழிக்கிறோம். கழிச்சோம்னா எவ்வளோ வந்துடும்? 12. அப்போ இது பெரிய நம்பர் எம்மு, சிறிய நம்பர் என், எம் மைனஸ் என். அப்போ 12ல் 8 கழிக்கிறோம். கழிச்சா எவ்வளோ வந்துடும்? 4ன்னு கிடைச்சிரும். அப்போ இது எம்மு, இது என்னு. அப்போ 8ல் என்ன செய்யறோம்? 4 கழிக்கிறோம். கழிச்சா 8ல் 4 போனால் 4. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இது எம் ஆகவும் இதுவும் எம் என்னு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு, கடைசி ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறோம்? 4ல் 4 கழிக்கிறோம், 0 கிடைச்சிருச்சு. அப்போ என்ன நம்பர் நமக்கு கடைசியாக கழிச்சிருக்கோம் அப்படின்னா 4. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 36 80இல் தொடர் கழித்தல் முறையில் மீ பெரு பொது காரணி. அதை நம்ம ஷார்ட்டா மீ போ கா அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். மீ பெரு பொது காரணி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆன்சரே 4. இதை மாதிரி தொடர் கழித்தல் முறையில் எம் மைனஸ் என் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பெரிய நம்பர் எம் ஆகவும் சிறிய நம்பர் என் ஆகவும் தொடர்ந்து கழிச்சுக்கிட்டே வரணும் 0 வரும் வரையில். கழிக்கிறப்ப கடைசியாக கழிச்ச என்ன நம்பர் கழிக்கிறோமோ ஈக்குவலாக அந்த நம்பர் தான் இந்த கணக்குக்குரிய மீ பெரு பொது காரணி. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 4 என்பது விடையாக கிடைச்சிருக்கு. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.